நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில் துரை தோட்டத்திலிருந்து விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் முதல் நாள் ஏகாதசி இன்று சுக்கிரவாரத்தில் இரண்டு உற்சவங்கள் அமையப்பெற்றதால் காஞ்சி தேவபெருமாள் திருக்கோயிலில் இரட்டை புறப்பாடு உற்சவம். பெருந்தேவி தாயார் உற்சவர், மூலவர் தேவராஜசுவாமி உற்சவர் வரதராஜசுவாமி உற்சவர் வரதராஜசுவாமி திவ்ய தம்பதிகள் தற்போது துரை தோட்டத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பதடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜதாசன், தூப்பு ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
சுவாமி.
இரட்டை புறப்பாடு உற்சவம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் கல்யாணக்கோட்டி விமானம், புண்ணியக்கோட்டி விமானம் இரு விமானங்களின் கீழ் இருந்து நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் திவ்ய தம்பதிகள். பெருந்தேவி தாயார், ஸ்ரீ வரதராஜ சுவாமி. விஸ்வாவசு வருட மாசி மாதம் மாதப்பிறப்பு ஏகாதசி உற்சவம் இரு உற்சவங்களும் சுக்கரவாரத்தில் அமையப்பெற்றதால் இரட்டை புறப்பாடு உற்சவம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். ஸ்ரீராம ராம ராமே ரமே ராமே மனோரமே சகசிரநாம துல்லியம் ராமநாம வரானன. ஸ்ரீராம ராம ராமே ரமே ராமே மனோரமே சகசிரநாம துல்லியம் ராமநாம வரானன. ரங்கமங்கள் நிஜம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாதிரி தேவாலய காளமேகம் ஸ்ரீ அஸ்திசீல சிகரோஜா பாரிஜாதம் ஸ்ரீசந்தமாமி சிரசா யதுசைல தீபம் மங்களாசாசனம்.
அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதமாக புண்ணியக்கோட்டி விமானங்களின் விமானத்தின் கீழிருந்து லோகத்தை காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய தேவராஜசுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜசுவாமி பெருந்தேவி தாயாரோடு சேர்த்தியாகி தற்போது துறை தோட்டத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். லக்ஷ்மி சரண லாஷங்க சாட்சி ஸ்ரீவக்ஷ சேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீ ரங்கேஷாய மங்களம். ஸ்ரீ அகாந்தாய கல்யாண நிஜய நிஜயத்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். அசுசி சனகஸ்தூரி வாசனாவாசி வாசிய ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். கமலாகுச கஸ்தூரி கர்தமாங்கி சவசசி யாதவாத்ரி நிவாசாய சம்பத்புத்ராய மங்களம். நீலாசல நிவாசாய நித்யாய பரமாத்மனே சுபத்ரா புராணநாதாய ஜெகநாதாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பல ராமானுஜாய சருக்மணி பிராணநாதாய பாத்தசூதாய மங்களம். ஆயாதவ பரித்ராண பாவிதத்தம் பஜன்மணி பிரம்மேந்திராய உதாசிய நிருசிம்மாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தி சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். காஞ்சனாத்திரி வங்காய வஞ்சியாத்த புதாயனை அஞ்சனா பாக்கியரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். மங்களாசாசனவராய வராஜாய புரோதமை சர்வைசிய பூர்வராஜாய அச்சுதாய அக்ஸ்துது மங்களம். அடியேன் ஸ்ரீ ராமானுஜதாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம். தற்போது துரைத்தோட்டத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதிக்கக்கூடிய காஞ்சி திவ்ய தம்பதிகள் திரும்புகாலில் ஆழ்வார் பிரகாரமாக கண்ணாடி அறைக்கு ஏற இருக்கிறார்கள். திருக்கோயிலுக்கு கண்ணாடி அறைக்கு ஏறி அங்கிருந்து தாயார் தாயார் சன்னதிக்கும் ஸ்ரீ வரதராஜ சுவாமி புண்ணியக்கோட்டி விமான வேழமலைக்கும் ஏற இருக்கிறார்கள்.
வந்துட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. விநாயகெல்லாம் காலி. இன்னும் புறப்பாடு தான். இதோ தீனி வடை இருக்குது. இது ஒன்று கொடு, அவ்வளோதான். அன்சர் பண்ணுங்க. அவருக்கு அந்த சாம்பிராணி. இப்போ போகலாம். வா வா.
விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் முதல் நாள் மாசப்பிறப்பு உற்சவம், ஏகாதசி உற்சவம். இரண்டு உற்சவங்களும் சுக்கரவாரத்தில் அமைந்ததால் காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் இரட்டை புறப்பாடு உற்சவம். காஞ்சி திவ்ய தம்பதிகள் துரைத்தோட்டத்துக்கு ஏறி தற்போது திரும்புகாலில் சுதர்சனர் சன்னதிக்கு முன்பாக ஆரத்தி சேவையாக நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறார்கள். ஏ படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பதடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜ தாசன், தூப்பு ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன், காஞ்சிபுரம். ஆழ்வார் பிரகாரமாக திருக்கோயிலுக்கு கண்ணாடி அறைக்கு திவ்ய தம்பதிகள் ஏற இருக்கிறார்கள். பின்னர் சன்னதிகளுக்கு ஏற இருக்கிறார்கள் காஞ்சி திவ்ய தம்பதிகள். அசுசீசன கஸ்தூரி வாசனாவாசி துரசே ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மதலாயதாட்சி விஸ்வபிரிய விஷ்ணுர்மனோ அனுகூலே ஏத்வத் பாதபத்மம் மை சந்நிதி ஏத்வா. இரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீசன்னமா விசரசா எது சைல தீபம். மங்களாசாசனப்படியாக அசுசைல சிகரோஜ்வல பாரிஜாதமாக வரதராஜ சுவாமியும் பெருந்தேவி தாயாரும் நமக்கெல்லாம் சேவை சாதித்தார்கள். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். காஞ்சி திவ்ய தம்பதிகள் துரை தோட்டத்திலிருந்து ஆழ்வார் பிரகாரமாக தற்போது வாகன மண்டபம் அருகில் வர இருக்கிறார்கள்.
உதயஸ்தம்பத்துக்கு முன்பாக முற்றவெளியில் பத்தி உலாத்தல் கண்டு காஞ்சி திவ்ய தம்பதிகள் திருக்கோயிலுக்கு சன்னதிக்கு ஏல இருக்கிறார்கள். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பதடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜதாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
பத்தி உலாத்தல் சேவை சாதிப்பு காஞ்சி திவ்ய தம்பதிகள். மாசி மாதம் முதல் நாள் ஏகாதசி இரண்டு உற்சவங்களும் சுக்கரவாரத்தில் அமைந்ததால் இரட்டை புறப்பாடு உற்சவம்.
இன்னொரு ஏற்கனவே தமிழ் தான்.